இன்னைக்கு வீடியோவில் ரோஜா செடியில், அதாவது புதுசாக வாங்கின ரோஜா செடிக்கு எந்த எருவெல்லாம் போடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது இந்த ரோஜா செடி பாருங்கள். இது வந்து ஏற்கனவே நான் வந்து பூ பூத்து, அதாவது டபுள் கலராக இருக்கும் ரோஸு, அதாவது பால் ரோஸு, டார்க் ரெட்டு, அது போல் சேஞ்சிங் ரோஸ் மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. ஏற்கனவே பூ காமிச்சிருக்கேன் நான். இப்போ தான் மொட்டு போட்டிருக்கு. இது வந்து இந்த செடியில் வந்து நல்லா மொட்டு போடணும், வாங்கிட்டு வந்த ரோஜா செடி நல்லா பொழைச்சி நல்லா வளரணுன்னா பாருங்கள், மாட்டு சாணம்லாம் போட்டிருக்கேன், கவு மைனூர் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து புதுசாக சாணி கரைச்சா கூட நல்லா காய வச்சுட்டு போட்டுக்கலாம், ஒன்றும் ஆகாது. மக்க வச்சுட்டு போடலாம், புது சாணம் வந்து காய வச்சுட்டு நல்லா போடலாம். ரொம்ப போடக்கூடாது, நிறைய போட்டால் செடி காயும், கொஞ்சமாக போடணும். நான் அது போல் தான் மேல் சாயில் போட்டிருக்கேன். கொஞ்சமாக வந்து வாழைப்பழம் தோல் கூட எப்போவுமே நான் ரெகுலராக நம்ம ரோஜா செடி கொடுக்கணும். பெரிய பூ வரணுன்னா ஏற்கனவே 3 பொருள் கொடுக்கணும்னு சொல்லியிருக்கேன். அதாவது கடுகு, வேர்க்கடலை, எள் இதெல்லாம் கொடுக்கலான்னு சொல்லியிருக்கேன். நீங்கள் வந்து கொள்ளு கிடச்சிதுன்னா கூட நீங்கள் போட்டுக்கலாம். மிக்சிக்கு அரைச்சிட்டு பவுட்ராகவும் கொடுக்கலாம். கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் கொள்ளு வந்து பவுட்ராக்கி போடலாம். இல்லை தண்ணியில் ஊற வச்சுட்டு நீங்கள் மாவு மாதிரி தோசை மாவு மாதிரி மிக்சி கப்பில் அரைச்சிட்டு கொஞ்சமாக வெல்லம் கலந்து செடி ஊற்றலாம். சூப்பராக ரோஜா செடி வரும். ஏற்கனவே நான் யூஸ் பண்ணியிருக்கேன் கொள்ளு கூட. நீங்களும் போடலாம். ஆனால் கொள்ளு வந்து இப்போ வெயில் அதிகமாக இருக்குது, நிழலில் வச்சாதான் நம்ம போடணும். இப்போ ஃபுல்லாக வெயிலில் இருக்குது, அதனால மழை காலத்தில் தான் கொடுக்கணும். நீங்கள் சப்போஸ் ரொம்ப வெயில் வராது, பாதி வெயில் பாதி நிழல்னா செடிக்கு கொடுத்துக்கலாம். அதே சமயத்தில் காய்கறி வேஸ்ட்டெல்லாம் நீங்கள் வந்து தண்ணியில் ஊற வைக்கிறீங்க, தயிர் சேர்க்கணும். ஒரு பிடி வந்து காய்கறி வேஸ்ட்டுன்னா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துட்டு தண்ணியில் நல்லா ஊற வச்சுட்டு 3 டேஸு நீங்கள் வந்து 5 பங்கு தண்ணியும் 6 பங்கு தண்ணியும் தண்ணி ஊற்றிட்டு ஃபில்டர் பண்ணிவிட்டு பிளான்ட்டுக்கு ஸ்ப்ரே பண்ணலாம். செடி ஃபுல்லாக ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா ரோஜா செடியில் நிறைய தளிர் வரும், அதிகமாக பூக்கள் பூக்கும், லீஃபெல்லாம் கூட பெருசாகும். ஏற்கனவே நான் அதெல்லாம் செஞ்சதுனால தான் லீஃபெல்லாம் பெருசாகும்னு தெரியுது. இந்த எருவெல்லாம் போடுறதுனால நிறைய வந்து நான் அந்த மாதிரி தான் யூஸ் பண்ணுறேன். அதிகமாக கடையில் வாங்கினா எருவெல்லாம் போடுறதில்ல. எப்போவுமே ரோஜா செடிக்கு நோய் வராமல் நல்லா வளரணுன்னா நீங்கள் கொஞ்சமாக வந்து வேப்ப இலை சாயில்குள்ளே சேர்க்கணும். அதாவது வேப்ப இலை இல்லை, வேப்ப இலை கிடைக்காது அப்படின்னா நீங்கள் வேப்ப புண்ணாக்கு நர்சரியில் கூட விற்கும், இல்லை ஆன்லைனில் கூட நீங்கள் புக் பண்ணிட்டு வாங்கிக்கலாம். வேப்ப புண்ணாக்கு போடும்போது நிறைய தளிர் வரும், ரெட் கலர் தளிர் வரும். வெயிலில் பிளான்ட் இருக்கும், அதனால் நீங்கள் கொஞ்சமாக தான் கொடுக்கணும். அதாவது ஒரு பிளான்ட்டுக்கு வந்து அரை ஸ்பூனு, இது வந்து சின்ன தொட்டி, நீங்கள் 1/4 ஸ்பூன் கொடுக்கணும். சாயில்குள்ளே தூவிட்டு தண்ணி ஊற்றலாம். இல்லை தண்ணியில் 1/4 ஸ்பூனு, ஒரு 2 கிளாஸ் தண்ணிக்கு 1/4 ஸ்பூன் வேப்ப புண்ணாக்கு போட்டு நைட்டே ஊற வச்சுட்டு ஒரே ஒரு செடிக்கு நான் சொன்னது இப்போ அப்படியே ஊற்றிடலாம் செடிக்கு, ரோஜா செடிக்கு. அப்போவும் நிறைய தளிர் வந்து பூக்கள் பூக்கும். இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.